Hi friends, Bhagyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து விசாரணைக்காக வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு கோபி சொல்லும்போது பாக்கியா பயங்கரமாக கோவப்படுறாங்க. நிதிஷ் தான் அங்கே வந்து பிரச்சனை பண்ணான் மெஸ்ஸுக்கிட்ட, அதுவும் அத்தனை பேர் முன்னாடி இனியாவை கையை பிடிச்சி இழுத்தான். கோவத்தில் நீ எதுக்கு இங்கே வந்த, நீ என்ன ட்ராமா பண்ணாலும் இனியா உன் கூட இனி வரமாட்டா, அவள் இனிமே எங்கள் கூட தான் இருக்க போறா, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவமானப்படுத்திட்டேன்னா அதுக்காக கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வரைக்கும் போவாங்களா அப்படின்னு. அவங்க கிட்ட பணபலம் இருக்குது, அதை வச்சு ஏதோ மூவ் பண்ணுறாங்க. ஆனால் நிதிஷ் பக்கம் இருக்கிற எல்லா தப்புமே அவங்களுக்கும் தெரியும்ல, நம்ம சைடில் இருக்கிற நியாயத்தை நம்ம பேசுவோம், வாங்க போகலாம் அப்படின்னு கிளம்புறாரு கோபி. ஒரு நிமிஷம், இனியாவோட பிரச்சனைக்காக உங்களை என்ன கூப்பிடுறதுல அம்மா அப்பான்னு சொல்லி அதில் அர்த்தம் இருக்குது, இனியாவை கூப்பிடலாம், எதுக்கு செழியனையும் எழிலையும் கூப்பிடுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. நீங்கள் என்னடா அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கோபி கேட்குறாரு. ஒன்றும் இல்லைப்பா, ஆனால் இப்போ அவங்க கூப்பிட்ருக்காங்கல்ல, இது மெஸ்ஸுக்கிட்ட நடந்த விஷயத்துக்காக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு. சம்பவம் பண்ணதே நாங்கள் தானே அப்படின்னு எழில் சொல்கிறாரு. என்னடா பண்ணி வச்சிங்க அப்படின்னு இனியா கேட்குறாங்க. சொல்லி தொலைங்கடா, என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாரு கோபியுமே. இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு நீங்கள் என்னடா பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு ஈஸ்வரியுமே கேட்குறாங்க. சும்மா இருங்க பாட்டி, என்ன தெரியும் உங்களுக்கு, அவன் என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தான்ல, அவனை நாலு சாத்து சாத்தணும்னு தான் கோவமாக போனோம், நல்லா கிடைச்சான், போட்டு அடி அடின்னு வெளுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோவத்தில் தான் அவங்க கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இவ்வளோ சாதாரணமாக சொல்கிறீங்க அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. மா இப்போவே கம்மியாக அடிச்சுட்டு வந்துட்டோமோ அப்படின்னு யோசிச்சுட்டு கடுப்பாக இருக்கும் அப்படின்னு. அவன் எங்கேயோ போகிறான், அவனை புடிடா, அவனை எங்கேயும் போக விட்டுடாதுன்னு சொல்லி உன்ன அனுப்புனா ரெண்டு பேருமா சேர்ந்து அங்கே கலாட்டா பண்ணிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கலாட்டாலாம் ஒன்றும் இல்லைம்மா, அவன் கிடைச்சான்னா நல்லா அடி வெளு வெளுன்னு வெளுக்கணும்னு தான் போனோம், அதே மாதிரி கிடைச்சான் வெளுத்துட்டோம். அவங்க அப்பா கூட சரிப்பா தம்பி விட்டுடுங்க, அவர் ஏதோ அவன் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான், இனி அந்த மாதிரி பண்ண மாட்டான்னு கெஞ்சினாரு, அதுக்காக தான் விட்டேன் அப்படின்னு. என்னது சுதாகர் கெஞ்சினாரா அப்படின்னு நம்ம கோபி ஆச்சரியமாக கேட்குறாங்க. ஏன் அவங்க பையனுக்கு ஒன்றுன்னா கெஞ்ச மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இனியா இருந்துட்டு அவர் தான் அவரோட பையனே கிடையாதே அப்படின்னு சொல்கிறாங்க. இனியா சொன்னதை கேட்டு எல்லாருமே என்னது அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் நிஜமான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபே கிடையாது, ஆண்டி கிட்ட நிறைய பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அவர் சுதாகர் அங்கிள் வந்து அவங்க கூட வந்து சேர்ந்துக்கிட்டாங்களாமா. ஆண்டிக்கு நிதிஷ் பையன்தான், ஆனால் அப்பா சுதாகர் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. சி, எவ்வளோ கேவலமான குடும்பம் பாரு அப்படின்றாங்க. இதை ஏன் கேவலமான குடும்பம்னு நம்ம சொல்லணும் அப்படின்னு பாக்கியா வந்து அதுக்கு ஒரு கருத்து சொல்கிறாங்க. இவ வேற எல்லாத்தையும் வித்தியாசமாக தான் பாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன், ஆனால் உங்களுக்கு கோவம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நமக்கு அது பிரச்சனை இல்லை, நம்ம கம கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போய் நம்ம சைட்ல இருந்து விளக்கம் கொடுத்துட்டு வந்துடலாம், போகலைன்னா சரியா இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. போகலாம், ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்றாங்க நம்ம கோபி. என்னது அப்படின்ட்டு, என்னோட இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி என்னோட கான்டாக்டை யூஸ் பண்ணி ஏதாவது பண்ண முடியுமா பார்க்குறேன் அப்படின்றாங்க. அப்போது இனியா இருந்துட்டு, மா அந்த மினிஸ்டர் உனக்கு ஹெல்ப் பண்ணுவாரா, நீ அவர்கிட்ட கேட்டு பார்க்குறியா அப்படின்றாங்க. எந்த மினிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு, அதாம்மா கவுன்சிலர்னால பிரச்சனை வரும்போது செழி அண்ணனை போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு போய் வச்சுருந்தாங்கல்ல, அப்போது அந்த மினிஸ்டர் கிட்ட தானம்மா நீ ரெக்கமெண்ட் கேட்டு அண்ணனை வெளியே கொண்டு வந்த அவர்கிட்ட பேசலாமா அப்படின்றாங்க. தேவையில்லாமல் எதுக்கு போய் கேட்குறதுன்னு யோசிக்கிறேன், சின்ன விஷயம்னா அவர் மறுத்துருவார், இதெல்லாம் ஒரு விஷயமா என்கிட்ட கொண்டு வராதிங்க அப்படின்னு. இல்லைனா அந்த கவுன்சிலர்கிட்டயே நான் பேசி இதை ஏதாவது சரி பண்ணிடுவேன். அவருமே இப்போ எனக்கு ஃபேவராக தான் எல்லாமே யோசிக்கிறாரு, தங்கச்சி தங்கச்சி சிஸ்டர்னு கூடவே எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறாரு, எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்காரு அந்த ஏரியாவில் அப்படின்ற மாதிரிலாம் பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் என்னம்மா அதை வச்சு மூவ் பண்ணலாம் அப்படின்னு. ஃபர்ஸ்ட்டு நம்ம கவுன்ஸ் அந்த கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போவோம், அங்கே என்ன சுச்சுவேஷன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலான்னு. ஒரு வேளை அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி ஃபோனெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, நீங்கள் உள்ளே ரிமாண்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுறது அப்படின்னு இனியா கேட்குறாங்க. அப்படியெல்லாம் நடக்குமா இனியா அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. ஏன் நடக்காது, அவங்க என்னன்னாலும் பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் அவங்க தயாராக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொல்கிறியா, சரி நம்ம போகிற வழியில் நம்ம மினிஸ்டரை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு போகிறாங்க. ஆனால் அங்கே மினிஸ்டர் அவுட் ஆஃப் ஸ்டேஷன்னு சொல்லிடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பாக்கியா பேசாமல் அந்த கவுன்சிலர்கிட்டயே பேசலாமா அப்படின்றாங்க. கண்டிப்பாக நான் பேசுகிறேங்க அப்படின்ட்டு அவரோட ஃபோன் நம்பர் இல்லை, வீட்டுக்கே போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அன்னைக்கு அந்த ஆள் உங்ககிட்ட வந்து பேசினாரே, அந்த ஆள் வந்து உங்கள் சம்மந்தியா அப்படின்னு. சம்மந்தின்னு அந்த ஆளை சொல்கிறதுக்கே வெக்கமாக இருக்குது, இப்படி ஒரு குடும்பத்தில் பொண்ணை கட்டி கொடுத்துட்டோமேனு ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது எங்களுக்கு. என் பொண்ணை காப்பாற்றுறதுக்கு வேறு வழியே தெரியல, அவங்க பண்ண அராஜகத்தினால தான் என் பசங்க அவங்க மேலே கை வச்சாங்க, இப்போ அவங்க எங்களுக்கு எதிராக கேஸ் கொடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வேளை நீங்கள் இந்த பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு நீங்கள் என்கிட்ட சொல்லலைன்னா கூட கண்டிப்பாக எனக்கு தெரிய வந்திருக்கும்ல, அப்போ உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருப்பேன் சிஸ்டர், நீங்கள் பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் தைரியமாக போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார் நீங்களே கூட வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க பாக்கியா. அப்படியெல்லாம் வர முடியாது அப்படின்னு கோவமாக பேசுகிறாரு. என்னாச்சு, எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் இந்த அண்ணன் கிட்ட கேளுன்னு நீங்கள் தானே சொன்னீங்க அப்படின்னு. நீங்கள் தான் என்ன அண்ணனாவே நினைக்கலையே, இப்போ வரைக்கும் சார்னு தானே கூப்பிட்றீங்க, உரிமையாக அண்ணனை கூப்பிடுங்க, நான் வரேன் அப்படின்றாரு. உடனே ஓ அப்படி சொன்னீங்களா, சரிங்கண்ணே வாங்கண்ணே அப்படின்றாங்க. இப்போ கூப்பிடுறல இது ரொம்ப நல்லா இருக்கு, உண்மையிலே என் கூட பிறந்த தங்கச்சியாக நினச்சி உனக்காக இந்த விஷயத்த நான் பண்ணுறேம்மா, நான் மினிஸ்டர் கிட்ட பேசுகிறேன் அப்படின்றாங்க. நான் அங்கே போயிட்டு தான் வரேன், அவர் அங்கே இல்லை, அவுட் ஆஃப் ஸ்டேஷன்னு சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. ஓ என்னை விட மினிஸ்டர் கூட நீ ரொம்ப நெருக்கம்ல, அவர் தான் உன்னை ரொம்ப நல்ல விதமாக ஒரு பெரிய இடத்துல வச்சிருக்காரு மனசில் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் அவர் இல்லை, நீங்கள் பேசினாலே சரியாக வரும்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு. இல்லை நான் அவர்கிட்ட ஃபோனில் பேசுகிறேன், கண்டிப்பாக நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேம்மா, நான் வரேன் கூட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இப்போ அவங்க எல்லாரும் கிளம்பி போகும்போது கவுன்சிலர் கார்லேயே இருக்காரு, மற்றவங்க எல்லாரும் உள்ளே போகிறாங்க. அப்போ ஒரு இன்ஸ்பெக்டர் தான் நாலு பேரையும் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அவர் இருந்துட்டு நீ வெளியே ஏரியா அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டரை வெளியே போக சொல்லிடுறாங்க. இப்போ அந்த கமிஷனர் கேட்குறாரு, என்னம்மா ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களோட அட்டூழியம் தாங்க முடியல அப்படின்னு. நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு ரூடாக பேசுகிறாங்க பாக்கியா. பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கோபி கண்ட்ரோல் பண்ணிடுறாரு. நான் பேசிக்கிறேன் அமைதியாக இரு அப்படின்னு அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணிடுறாங்க. இப்போது சார் நாங்கள் எதுவும் பண்ணலை, உங்கள் கி உங்ககிட்ட எங்களை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கல்ல, அவங்க தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு. அப்படி என்னையா பண்ணிட்டாங்க அவங்க அப்படின்றாங்க. அவங்க உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா சார் அப்படின்னு கோபி கேட்குறாரு. நான் உங்ககிட்ட கேள்வி கேட்டால் நீ எனக்கு பதில் சொல்லணும், இப்போ விசாரணையின் பேரில் தான் நீ வந்திருக்க, அது தெரியுதா உனக்கு, நீ என்ன விசாரிக்க கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே சார் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு, பா நான் சொல்கிறேன் அப்படின்னு கோ நம்ம செழியன் செழியன் சொல்கிறாரு. இல்லைடா நான் பேசிக்கிறேன், அமைதியாக நில்லு அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணை அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன் அவங்க பையனுக்குன்னு கேட்டாங்க. நான் முதல்ல வேண்டான்னு தான் நினச்சோம் எல்லாருமே. ஆனால் அவங்களோட ஸ்டேட்டஸு என் பொண்ணு அங்கே சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு அவங்களா வந்து கேட்டதுனால நாங்களும் ஒரு ஆசையில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னு. ஆசை இல்லையா பேராசை அப்படின்ட்டு. சரிங்க சார் எதுவாகவே இருக்கட்டும், என் பொண்ணு சந்தோஷமாக இருப்பாங்கிறதுனால நான் அதை பண்ணினேன். ஆனால் அவங்க ட்ரக்ஸு அடிக்ட்டு, அதனால் போலீஸ் ஸ்டேஷன் ஜெயிலு லாக்கப்னு இதெல்லாம் பார்த்துட்டுவங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அவங்க குடும்பத்தை பற்றி உண்மையான முகம் எதுவுமே எங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ தான் எல்லாமே தெரிய வருது. அப்படி ஒரு உண்மையெல்லாம் மறைச்சி இனி அம்மாவோட ரெஸ்டாரண்ட் மேலே இருந்த அந்த கண்ணு அவருக்கு அது வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்காரு. அவங்க பொண்ணு பையனுக்கு எங்கெங்கேயோ பொண்ணு தேடி கிடைக்கல அப்படிங்கிறதுனால என் பொண்ணையும் என் குடும்பத்தையும் அவங்க கிட்ட மாட்ட வைக்கிறதுக்கு அவங்களே அடித்தளம் போட்டு கொடுத்தாங்க. இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் கூட ஹீரோ போனாங்க, பொண்ணும் பையனும் சந்தோஷமா தான் இருந்தாங்க. இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் அவன் அப்படி மாறிட்டான், அவனோட சுயரூபமே தெரிஞ்சது. என்னைக்கா இருந்தாலும் தெரிஞ்சிருக்கும், ஆனால் சீரியஸாக சீக்கிரமாக தெரிஞ்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி இது வரைக்கும் ஓகே, ஆனால் யூரோப்ல இருந்த வரைக்கும் நல்லா இருந்தவர் திடீர்னு இங்கே வந்ததுக்கப்புறம் திரும்பவும் ட்ரக்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா அதுக்கு காரணம் உங்கள் பொண்ணு தான். ஏன்னா பழைய காதலன் கூட பழகிட்டு இருந்ததாகவும் பேசிக்கிட்டு இருந்ததாகவும் அந்த டென்ஷனில் தான் அவன் ஏற்கனவே ட்ரக்ஸ் எடுத்தவன் இப்போ திரும்பவும் அதை தொட்டுட்டான், அவ்வளவுதான், அவன் திருந்தி ஒழுக்கமாக தான் இருந்தான்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க அப்படின்றாங்க. சார் அப்படியே இருக்கட்டும், என்னை பொறுத்த வரைக்கும் என் பொண்ணு அவன் கூட வாழ முடியாதுன்னு சொல்லிட்டா. அப்படிப்பட்ட ஒருத்தன் கூட என் பொண்ணு வாழ்றதை நாங்களுமே அனுமதிக்க மாட்டோம். இப்போ அவங்கள பற்றி தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட என் பொண்ணை எந்த தைரியத்தில் அனுப்பி வைக்கிறது? அவன் ஏற்கனவே ரூடா என் பொண்ணை கீழே தள்ளி விட்டுருக்கான். அந்த மாதிரி ஏதாவது விபரீதமாக நடக்கிறதுக்கு முன்னாடி என் பொண்ணை நான் என் கூடவே வச்சுக்கலாம்னு முடிவுக்கு வந்துட்டேன், அவ்வளவுதான், டிவோர்ஸும் நாங்கள் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், பட் அவங்க டிவோர்ஸ் கொடுக்குற ஐடியாவில் இல்லை. நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு கேளுங்க, உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். அவன் திருந்தி வாழ்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு பையனோட வாழ்க்கை இது, உங்கள் பொண்ணோட வாழ்க்கையும் தான். உங்கள் பொண்ணை சமாதானப்படுத்தி அந்த வீட்டுக்கு அனுப்பி வைங்க, இதுதான் இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் அப்படின்ட்டு. என்ன நடந்தாலும் சரி என் பொண்ணை அந்த வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன் அப்படின்னு பாக்கியாவும் சொல்லிடுறாங்க. அப்புறம் ஏன் உன் பசங்களை அனுப்பி அடிச்சிங்க, அவங்க தான் டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. சரி, அவர் அவங்க ஒய்ஃபுங்கிற உரிமையில வந்து வந்து பேசுகிறாரு, ஏதோ அவங்க நினச்சதை நடத்திக்க முடியுமா அப்படின்னு. தாலி கட்டுன ஒய்ஃப் டிவோர்ஸ் தான் இன்னும் ஆகலைல்ல, அப்புறம் என்ன நீங்கள் வந்து அவரை அவமானப்படுத்திருக்கீங்க, அதுக்கு மேலே உன் பசங்க ரெண்டு பேரும் போய் நிறைய அடிச்சிருக்காங்க, இப்போ அந்த பையன் ஹாஸ்பிட்டலில் இருக்கான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கெல்லாம் இல்லைம்மா அப்படின்னு செழியன் சொல்கிறாரு. அடிச்சிருக்கீங்க தம்பி, சும்மா பொய் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ரொம்ப பயங்கரமாக தாக்கியிருக்காங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் எது எப்படியோ தப்புனா அதுக்கான தண்டனையை நாங்கள் ஏற்றுக்க தயாராக இருக்கோம், ஆனால் எங்கள் பொண்ணை அவங்க கூட அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, தண்டனையை ஏற்றுக்கிற இடத்துக்கு வந்துட்டீங்களா? அப்போ என்னோட பிரச்சனையே ரொம்ப ஈஸி தான், நான் இதை ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணிடுவேன், ஓகே நான் உங்களை ரிமாண்ட் பண்ணுறேன் அப்படின்றாங்க. உடனே எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. பாக்கியார் மட்டும் கேஷுவலாக இருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு நான் ஒரு ஃபோன் பண்ணிக்கலாமா அப்படின்றாங்க. ஓ, உங்களுக்கு அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கா அப்படின்றாங்க. ஆமாம் சார் இருக்குது, கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலருக்கு ஃபோன் பண்ணுறாங்க உள்ளே வர சொல்லி. வாங்க சார் அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு சும்மா பெருசாலாம் மதிக்கிறது இல்லை, கவுன்சிலர் தானே அப்படிங்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க. பர்டிகுலர் ஏரியாவை சொல்லி அதோட கவுன்சிலர் அப்படின்னு சொல்லவும், கவுன்சிலரா இவரை தான் உங்களோட இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து மினிஸ்டருக்கு கால் பண்ணுறாங்க. கவுன்சிலர் அங்கே லைன்லேயே இருந்துக்கிட்டு, அவங்க எனக்கு தெரிஞ்சவங்க, ரொம்ப வேண்டியவங்களும் கூட, அவங்கள விட்டுடுங்க, நான் இப்போது சென்னையில் இல்லை, சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்தை பற்றி நம்ம உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் உங்களுக்கு வேண்டியவங்க அப்படிங்கிறதுக்காக இந்த கேஸை நான் மூவ் பண்ணாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீ கேஸ் எடுத்திருக்கியே, அந்த அம்மாவோட பையன் ரொம்ப நல்லவனா, அந்த பையன் ட்ரக்ஸ் அடிக்ட் தானே, இப்போ கூட ஜெயிலுக்கு போயிட்டு தானே வந்தான், ஏதோ பணத்தை வச்சு அவங்க அப்படி இப்படின்னு மூவ் பண்ணிட்டாங்க, இப்போ கூட நீ பணத்தை வாங்கிட்டு தான் அந்த வேலை செய்கிறேன்லாம் எனக்கு தெரியும், உன் ஆஃபீஸ்லேயே எனக்கு ஆள் இருக்குது, நான் என்னன்னாலும் பண்ண முடியும், உன்னை கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோ, நீ அவங்கள விட்டுட்டா உனக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மிரட்டாதீங்க சார் அப்படின்றாங்க. நான் மிரட்டுறதா நீ எடுத்துக்கிட்டா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது, நான் வந்து என் பதவியை வச்சு வேற யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம், என் பதவியை வச்சு உன் வேலையை தூக்கணும் அப்படிங்கிறதும் எண்ணம் கிடையாது. அதே நேரத்தில் ஒரு அப்பாவி பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்க பக்கம் தான் நியாயம் இருக்குது. அந்த பையனாக இருக்கட்டும் அந்த குடும்பமாக இருக்கட்டும் ரொம்ப ரொம்ப மோசமான ஃபேமிலி, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நீ நின்னா கண்டிப்பாக உனக்குமே பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பணத்தை வாங்கிக்கிட்டு நல்லது பண்ணால் பரவாயில்ல, நீ கெட்டது பண்ணிக்கிட்டு இருக்க, ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கமிஷனர் இருந்துட்டு சரி நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிட்றேன் சார் அப்படின்னு சொல்லி கௌரவமாக ஃபோனை வைக்கிறாரு. என்ன சொன்னார் அப்படின்றாரு கவுன்சிலர். ஒன்றும் இல்லை, இவங்களை விட சொல்லிட்டாரு, நான் அப்புறமா எது வந்தாலும் பேசிக்கலாம், அவர் இப்போ வெளியில் இருக்காராமா, சென்னை வந்தப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. இதோட தப்பிச்சிடணும்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக மறுபடியும் நீங்கள் விசாரணைக்கு வர வேண்டியிருக்கும் அப்படின்ற மாதிரி மிரட்டுறாரு. அவங்கெல்லாம் வெளியே போக சொல்லிட்டு, என்ன மினிஸ்டர்கிட்ட பேசினதுக்கப்புறம் அவங்கள மிரட்டுற அப்படின்னு கேட்குறாங்க. சார் என் கெத்து போயிடக்கூடாது இல்லை, நாளை பின்ன என்னை பார்த்தா இவனா அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க, அதான் சும்மா ஒரு கெத்துக்காக மிரட்டிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பயம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலரும் வெளியே போயிடுறாங்க. சார் நீங்கள் இல்லைனா கண்டிப்பாக எங்களை ரிமாண்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கோபியும் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, திரும்ப திரும்ப என்னை சார்னு சொல்லி பெரிய ஆள் ஆக்காதீங்க, நான் வந்து உங்களை ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், புரிஞ்சுக்காம தான் நிறைய உங்ககிட்ட பிரச்சனை பண்ணிட்டேன், அதாவது என்னை உரிமையாக நீங்கள் அண்ணானே கூப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றிண்ணே அப்படின்னு நம்ம பாக்கியா சொல்கிறாங்க. சரி நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க, நான் என் கார் எடுத்துகிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் காரில் போயிட்டு இருக்காங்க. கமிஷனர் மூலமாக இந்த விஷயத்த சந்திரிகா கிட்ட சொல்லிட்டாங்க. அவர் இருந்துட்டு சொல்லும் போதே கொஞ்சம் பதற்றமாக தான் சொல்கிறாரு. நான் உங்ககிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன், அந்த அம்மாவை நீங்கள் சாதாரணமாக நினச்சிட்டீங்க, அது மினிஸ்டர் வரைக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் வச்சிருக்கு. அவருக்கு ஃபோன் பண்ணி என்னை மிரட்டுறாரு, பணத்தை வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறியான்னு. என் வேலையே போயிடும் மேடம், சாரி, என்னை மன்னிச்சிடுங்க, நீங்கள் வேறு யாரையாவது வச்சு மூவ் பண்ணி பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் ஃபோனை வச்சுடுறாரு. அவங்கள எதுவுமே பண்ண முடியலங்கிற கோவத்தில் நம்ம சந்திரிகா வந்து க கைக்கு கிடைக்கிறதெல்லாம் தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டு இருக்காங்க. சத்தத்தை கேட்டு சுதாகர் வராரு. என்னாச்சு, இப்போ என்ன உனக்கு பேய் பிடிச்சிருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. நான் எனக்கு பேய் பிடிக்கல, நானே பேய் மாதிரி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மை தானே அப்படின்றாரு. என்ன நக்கலா உங்களுக்கு? என் பையனை அடித்தவங்களை ஏதாவது பண்ணணும்னு நான் கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். அவள் மினிஸ்டரை வச்சு ரொம்ப ஈஸியாக வெளியே வந்துட்டா. அதுவும் குடும்பத்தோடு ஜெயிலுக்கு போகணும்னு நான் ஆசைப்பட்டேன் என்னோட பவர் வச்சு அப்படின்றாங்க. இங்கே பாரு, நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. அவங்க பையன் கவுன்சிலர் மேலேயே கையை வச்சுட்டு லாக்கப்பில் வச்சுருந்தாங்க. ஆனால் மினிஸ்டரை பார்த்து மூவ் பண்ணி அவங்க பையனை அன்றைக்கி நைட்டே வெளியே கொண்டு வந்துட்டாங்க. அவங்க நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்றாங்க. ஆனால் நம்ம பையன் அடி வாங்கி அவமானப்பட்டான். அதுவும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் நம்மளோட கௌரவத்தை பற்றி என்ன நினைப்பாங்க, கொஞ்சம் கூட யோசிக்காமல் இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க அவங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்கல்ல, அதே நீங்கள் பெற்ற பையனாக இருந்தால் அமைதியாக இருந்திருப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் நான் பெற்ற பையன் நீ பெற்ற பையன்லாம் தனித்தனியாக பார்க்கல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. இல்லைங்க, நீங்கள் அப்படி தான் நினைக்கிறீங்க. நீங்கள் மட்டும் இந்த விஷயத்தில் ஏதாவது பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக நானும் நிதிஷும் உங்கள் கூட இருக்க மாட்டோம். நாங்கள் ஏன் உங்கள் கூட இருக்க மாட்டோம்னு சொல்லணும்? நீங்கள் எங்கள் கூட இருக்க முடியாது, கிளம்பி போயிட்டே இருங்க. நீங்கள் சம்பாதிச்சதெல்லாம் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு தானே, என் பணத்தை வச்சு தானே, ஸோ இதில் எதுவுமே உங்களுக்கு உரிமை கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ரொம்ப ரொம்ப சுதாகரை அவமானப்படுத்துகிறாங்க. நம்ம இத்தனை நாள் கட்டி காப்பாற்றின கௌரவம் வீணாக போயிடுமே. ஏற்கனவே நிதிஷ்னால நிறைய டேமேஜ் ஆயிடுச்சு, கௌரவத்துக்கு மீறி பிஸ்னஸுமே கெட்டு போக பாய் வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ ஒட்டுமொத்தமாக க கையை விட்டு போயிருச்சு அப்படின்னா நம்மளால எதுவுமே புதுசாக பண்ண முடியாது. எங்கே போனாலும் இதே பேர் தான் நம்மளை துரத்தும் அப்படின்லாம் யோசிச்சு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்காரு. அதனால அவங்க கிளம்பிட்டாங்க, காரில் கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பிட்டாங்க அப்படின்னு சந்திரிகா பேசிக்கிட்டு இருந்ததை காதில் வாங்கிக்கிட்டு அவங்க எங்கே போயிட்டுருக்காங்க என்ன அப்படிங்கிறத ஃபோன் பண்ணுறாங்க கோபிக்கு. நம்ம சுதாகர் இருந்துட்டு, கோபி நான் உங்ககிட்ட பேசணும், கொஞ்சம் வர முடியுமா வீட்டு வரைக்கும் அப்படின்றாங்க. எதுவாக இருந்தாலும் ஃபோனில் பேசுங்க, நான் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கீங்களா, எந்த ரூட்டில் போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் எந்த ரூட்லேயோ போகிறேன், வீட்டுக்கிட்ட வந்துட்டோம், ஸோ நீங்கள் என்கிட்ட எது எது பேசுகிறதா இருந்தாலும் ஃபோன்லேயே பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க கோபி, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது எனக்கு கால் பண்ணுங்கள், நான் பேசுகிறேன் அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஸோ பர்டிகுலர் அந்த கார் நம்பர், செழியனோட கார் நம்பர்லாம் இவங்களுக்கு தெரியும். அதை வச்சு அடியாட்களை ரெடி பண்ணுறாரு சுதாகர். அவங்க வீடு ரீச் ஆகிறதுக்குள்ளே அந்த காரை அடித்து தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாரியை வச்சு அவங்க பாக்கியா எல்லாரும் சேர்ந்து வர்ற அந்த காரை அடித்து தூக்கிடுறாங்க வீட்டுக்கு ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி. ஈஸ்வரியும் இனியாவும் மட்டும்தான் வீட்டில் இருக்காங்க. நம்ம ஜெனி வந்து குழந்தை கூட இருந்தாங்க. நியூஸ் வருது அவங்களுக்கு, ஃபோன் கால் வருது. ஃபோன் கால் வந்த உடனே எடுத்துகிட்டு வே வேகமாக கீழே ஓடி வராங்க. இவங்க எல்லாரும் வே கமிஷனர் ஆஃபீஸ் போயிருந்தாங்கல்ல, ரிட்டன் வரும்போது ஆக்சிடென்ட்டா, ஏதோ லாரி இடிச்சிருச்சாமா, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களா அப்படின்னு ஓன அழுகுறாங்க ஜெனி. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பதறிட்டு இருக்கும்போது மேலே குழந்தைங்க இருக்காங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க பாட்டி, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு, நானும் வரேன்க்கா அப்படின்னு நம்ம இனியாவும் போகிறாங்க. இப்போ உங்க இவங்க ரெண்டு பேரும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. எல்லாருமே ஓரளவுக்கு ஓகே தான், கையில் அடி, காலில் அடி, தலையில் அடி அந்த மாதிரி. பட் நம்ம பாக்கியா மட்டும் கான்சியஸே இல்லாமல் ஐசியூவில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு யாராலையுமே மனசே தாங்க முடியறதில்ல. சுதாகர் வந்து அந்த குடும்பத்தவே போட்டு தள்ளணும்னு பிளான் பண்ணாரு, ஆக்சிடெண்ட்டாக மாற்றி விட்டுடலாம் அப்படின்னு. ஆனால் இங்கே நடந்த விஷயமே வேற. இப்போது இங்கே சுதாகர் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டீனுக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க, அவங்க யாருமே உயிர் பழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. பயங்கர ஆக்சிடென்ட் தான், ஆனால் எல்லாருக்குமே வந்து பெரிய காயம்லாம் கிடையாது, சும்மா சின்ன சின்ன கிராச்சஸ் அந்த மாதிரி அடி தான். ஆனால் அவங்க அந்த லேடி ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, அவங்களுக்கு தான் ரொம்ப சீரியஸ்ஸு, அவங்க ஐசியூவில் இருக்காங்க அப்படின்ட்டு, அவங்க உயிர் பொழைக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அவர் டைரெக்டாக இன்வால்வ் ஆக முடியாது, அவங்களுக்கு ஏதாவது ஒரு சீரியஸான ஆகுற மாதிரி கொஞ்சம் டெவலப் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்கள போட்டு தள்ள முடியும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் கோபி கிட்ட இனியா கேட்குறாங்க, அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவள் ரொம்ப சீரியஸாக இருக்கான்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு அவருமே அழ ஆரம்பிச்சிடுறாரு. அம்மாவுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு இவங்களாவே தன்னைத்தானே ஆறுதல் படுத்திக்கிறாங்க. அம்மாவை பார்க்கலாமா அப்படின்ட்டு அந்த விண்டோ வழியாக தான் பார்க்கணும், கண்டிப்பாக நம்ம யாரையும் பார்க்க விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாக்கியா வந்து ஐசியூவில் இருக்காங்க, தூங்குற மாதிரி இருக்கு அவங்களுக்கு பார்க்கறதுக்கு. மற்றபடி ஒரு சின்ன காயம் கூட வெளியே தெரியல. என்னாச்சு அவ்வளோ சீரியஸாக அவங்க ஐசியூவில் வைக்கிற அளவுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. பின்மண்டை அடிபட்டிருக்கு, கையில் கால்லெல்லாம் நிறைய ஃப்ராக்சரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அம்மாவுக்கு மட்டும் அவ்வளோ அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அம்மா வந்து இந்த சைடு இருந்தால அம்மா இருந்த சைடில் தான் கார் வந்து லாரி வந்து மோதினது அப்படின்னு சொல்லி, ஒரு வேளை யாராவது பிளான் பண்ணி பண்ணியிருப்பாங்களா அப்படின்றாங்க. கரெக்ட், நானும் அதுதான் நினச்சேன், கண்டிப்பாக அந்த சுதாகரோட வேலையாக கூட இருக்கும் அப்படின்னு. எப்படி எப்படி டாடி சொல்கிறீங்க அப்படின்னு இனியா கேட்குறாங்க. ஏன்னா நான் எங்கே இருக்கேன் அப்படிங்கிறத பற்றி ஃபோனில் ரொம்ப அக்கறையாக விசாரிச்சாரு, நேரில் பேசணும்னு கூப்பிட்டாரு, எதுவாக இருந்தாலும் ஃபோனில் பேசுங்கன்னும் போது நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாரு. ஸோ நான் சொன்னதை வச்சு நான் எங்கே இருக்கேன் என்னன்றதை பற்றி அவர் கன்ஃபார்ம் பண்ணியிருப்பார். கமிஷனர் ஆஃபீஸில் ஆப்வியஸ்லி அவங்களுக்கு அந்த விஷயம் போயிருக்கும். ஸோ அதை வச்சு அவங்க நம்மளை போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணியிருப்பாங்களோன்னு எனக்கு இவ்வளோ டீட்டெயிலாக தோணுது அப்படின்றாங்க. இருக்கும் டேடி அப்படின்ட்டு, பேசாமல் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோமா அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு பாக்கியா பொழைச்சி வரட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பாக்கியாவை பற்றி அந்த டாக்டர் கிட்ட கேட்குறாங்க. அவங்க உயிர் பொழைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் நீங்கள் கடவுளை வேண்டிக்கோங்க, மேஜர் ஆப்ரேஷன் ஒன்று பண்ணணும், அதுக்கப்புறம் தான் எங்களால் எதுவுமே சொல்ல முடியும் அப்படின்ட்டு. எவ்வளோ பணம் பணம் செலவானாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு அவங்கள காப்பாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து இங்கே இல்லை, அதனால நீங்கள் வேறு ஹாஸ்பிட்டல் ட்ரை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த டாக்டர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அந்த டாக்டருக்கு அவங்களோட ஹையர் அத்தாரிட்டி கால் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டு, பாக்கியலட்சுமியோட ஸ்டேட்டஸ் என்னன்னு சொல்லியிருக்கீங்க அவங்க உறவுக்காரங்க கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஒரு மேஜர் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி சொன்னேன், அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் நம்ம ஹாஸ்பிட்டலில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன் சார் அப்படின்றாங்க. இடியட், நீ எதுக்கு அப்படி சொன்ன அப்படின்னு திட்டுறாங்க அவங்க. இல்லை அதுதானே உண்மை அப்படின்ட்டு, அந்த பொம்பளையை போட்டு தள்ள சொல்லி எனக்கு பெரிய டீல் வந்திருக்கு, ஸோ நான் அதை வந்து ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு அந்த டீல் வேணும், நீ அவங்கக்கிட்ட என்ன சொல்லுவியோ தெரியாது, அவங்க வேறு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மிரட்டுற மாதிரி சொல்கிறாங்க அந்த ஆள். இப்போ நம்ம அந்த டாக்டர் இருந்துட்டு இல்லை எல்லா ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்கான், நான் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே இவங்களுக்கு சந்தேகம் வருது. ஓகே அப்படின்றாங்க. இருந்தாலும் நம்ம இனியா இருந்துட்டு இந்த டாக்டர் பேசுனதை பார்த்தா எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஸ்டார்டிங்கில் பேசும்போது ரொம்ப நேச்சுரலாகவும் பேசினாரு, ஜென்யூனாக இருந்துச்சு. இப்போ ஃபோன் கால் அட்டன் பண்ணிட்டு வந்து பேசும்போது அவர் ஏதோ பொய் சொல்கிறாருன்னு எனக்கு தோணுது. இவரை வந்து இப்போ தான் ரீசெண்டாக ஜாயின் பண்ணாராங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு ரிசப்ஷனில் போய் அவரோட பேரை சொல்லி அவர் எப்போ ஜாயின் பண்ணார் அப்படின்லாம் கேட்குறாங்க. ஏன் மேடம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது, இல்லை எங்கள் அம்மாவுக்கு மேஜர் ஆப்ரேஷன் ஒன்று பண்ணணும்னு சொன்னாங்க, அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இல்லை அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லிட்டாரு. ஏன்னு கேட்டதுக்கு அவர் ஜாயின் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆகுது அப்படின்னு சொன்னார், அதான் எனக்கு புரியல அப்படின்னு. அவர் ஏன் அப்படி சொன்னார் அப்படின்ட்டு, அவர் இந்த ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே இங்கே தான் இருக்காரு, அப்படிதான் இங்கே இருக்கிறவங்க சொல்லிக்குவாங்க, ஏன் மேடம் அப்படி சொன்னார் உங்ககிட்டன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே thank you அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அந்த ஆள், அதாவது அந்த டாக்டரை மிரட்டினவர் திரும்ப திரும்ப அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, யாரையும் அவங்க விசாரித்து தெரிஞ்சுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இனியா வந்து விஷயத்தை கலெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நான் பாக்கியாவை வேறு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும், நமக்கு வேறு ஆப்ஷனே இல்லை, இங்கே சுதாகர் அங்கிள் ஏதாவது வேலையை பார்த்துருப்பாரோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு இனியா ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. ஓகே ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு அதை பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு யாருமே ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் பண்ணலை. இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு நம்ம இனியா கேட்குறாங்க. அப்போ தான் கோபியும் செழியனும் இருந்துட்டு பேசாமல் அந்த கவுன்சிலரை போய் பார்க்கலாமா அப்படின்னு, அதுக்கு முன்னாடி அம்மாவை ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் இந்த வார்ட்லேயே இருங்க, எந்த டாக்டர் எந்த நர்ஸ் உள்ளே போனாலும் விடாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ஜெனிக்கிட்டையும் இனியாக்கிட்டையும். அது எப்படி அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ண தானே வருவாங்க அப்படின்னு, அதான் இந்த ஹாஸ்பிட்டலில் யாருமே ஹானஸ்ட்டாக இல்லைன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு நம்ம யோசிக்கணும். நீ வந்து ஒரு இங்கே பாரு சிசிடிவி கேமரா இருக்குது, உன் ஃபோன்லேயும் ஒரு கேமரா ஆன் பண்ணி உட்கா நின்றுட்டுரு, யாராவது வராங்க அம்மாவை ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னு உனக்கு தோணுச்சுன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், நீங்கள் எது பண்ணாலும் என்னை உள்ளே கூப்பிட்டு போங்கன்னு சொல்லி கேளு, தைரியமாக, நீ பயப்படாத, ஒன்று டிஸ்சார்ஜ் பண்ணுங்க இல்லாட்டினா என்னை அலோவ் பண்ணுங்கன்னு சொல்லி கேளு அப்படின்றாங்க. இவங்க கவுன்சிலரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நிஜமாவே நம்ம சுதாகர் சொன்ன மாதிரி பாக்கியாவை தீர்த்து கட்டிடுவாங்களா, இல்லை அவங்க பொழைச்சி வந்து எல்லாருக்கும் சரியான பதிலடி கொடுப்பாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.